வணக்கம். சில ஃபீல்ட்ஸ்ல மட்டும் ஜெயிக்கிறது ஏன் அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? சினிமாவுக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியுதா? ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. வாங்க, அதை பத்தி தான் இப்ப நாம ஆழமா பார்க்க போறோம். ஒரு பக்கம் சினிமா ஸ்டார்ஸ், இன்னொரு பக்கம் ஸ்டாக் ட்ரேடர்ஸ். இவங்க ரெண்டு பேருக்கும் என்னங்க சம்பந்தம்? யோசிச்சு பாருங்க. ரெண்டு ஃபீல்ட்லயுமே ஆயிரம் கணக்கான பேரு பெரிய பெரிய கனவோட உள்ள வராங்க. ஆனா ஜெயிக்கிறது என்னவோ விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான். மத்தவங்க எல்லாரும் எங்க போறாங்க? சத்தமே இல்லாம காணாம போயிடுறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மர்மம் இருக்கு. அது என்னன்னு பாப்போமா?
வாங்க, இந்த தொண்ணூறு சதவீதம் தோல்விங்கிற புதிருக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் தோண்டி பார்ப்போம். இது சும்மா ஒரு நம்பர் இல்லைங்க. மனுஷனோட இயல்பு, சில சிஸ்டம்ஸோட டிசைன், இது எல்லாத்தையும் பத்தின ஒரு ஆழமான, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புதிர் இது.
ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி ஃபீல்ட்ஸ்ல ஒரு பெரிய கவர்ச்சி இருக்கு. என்ன தெரியுமா? யார் வேணாலும் ஒரே ராத்திரியில ஒரு ட்ரேடர் ஆகிடலாம். சும்மா ஒரு டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணா போதும், நீங்களும் ஒரு ட்ரேடர் தான். அப்போ வெற்றிங்கிறது ரொம்ப ஈஸி தானே அப்படின்னு ஒரு மாயையே இது உருவாகுது.
ஆனா நிஜம் என்ன? பாக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா தெரியுற இந்த கேமுக்கு பின்னாடி உண்மை நிலவரம் என்னவா இருக்கு? டேட்டா சொல்ற கதை நாம நினைக்கிறதுக்கு அப்படியே தலைகீழா இருக்கு.
இதோ பாருங்க, தொண்ணூறு சதவீதம். ஆமாங்க, தொண்ணூறு சதவீதம் ரீட்டைல் ட்ரேடர்ஸ், அதாவது உங்கள மாதிரி என்ன மாதிரி சாதாரணமா ட்ரேட் பண்றவங்க தொடர்ந்து பணத்தை இழந்துட்டே இருக்காங்க. இது நான் சொல்ற கணக்கு இல்ல, இது ஏதோ ஒரு ஊகம் கிடையாது. இந்தியாவில, அமெரிக்காவில, ஐரோப்பாவிலன்னு எங்க ஆய்வு செஞ்சாலும் திரும்ப திரும்ப வர்ற ஒரே நம்பர் இதுதான். அப்பப்பா, இது எப்படி சாத்தியம்?
சரி, இந்த புதிருக்கு விடை எங்க இருக்குன்னு தேடுவோம். ஆனா அதுக்கு நாம மார்க்கெட்டை விட்டு கொஞ்சம் வெளியே வரணும். நமக்குள்ளேயே, நம்ம மூளைக்குள்ள ஒரு சின்ன டூர் போகணும். ஏன்னா முதல் க்ளூ அங்கதான் இருக்கு.
நோபல் பரிசு வாங்கின டேனியல் கேனமன் ஒரு சூப்பரான விஷயம் சொல்றாரு. நம்ம மூளை இருக்கே, அது ரொம்ப விசித்திரமானது. ஜெயிக்கிறதுக்கான புள்ளி விவரம், அதாவது ப்ராபபிலிட்டி எவ்ளோ கம்மியா இருக்குன்னு அது பெருசா யோசிக்காதாம். ஆனா ஜெயிக்கிறதுக்கு ஒரு சின்ன சான்ஸ், அதாவது பாசிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு மட்டும்தான் பார்க்குமா. உதாரணத்துக்கு, ஜெயிக்கிறதுக்கு பத்தாயிரத்துல ஒரு சான்ஸ் இருந்தாலும் சரி, நம்ம மூளை பரவாயில்ல, ஒரு சான்ஸ் இருக்குல்ல அப்படின்னு அதை கெட்டியா புடிச்சுக்குமா. லாட்டரி டிக்கெட் வாங்குறது இதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம்.
நம்மள ஏமாத்துறதுல முதல் ஆள் இவன் தான், அதீத நம்பிக்கை சார்பு இல்லைன்னா ஆப்டிமிசம் பயஸ். சிம்பிளா சொல்லணும்னா, ஆமா, தொண்ணூறு பர்சன்ட் பேர் தோத்து போவாங்க தான், ஆனா நான் அந்த பத்து பர்சன்ட் வெற்றியாளர்கள்ல ஒருத்தனா இருப்பேன்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறது தான் இது. இது ஒன்றும் முட்டாள்தனம் கிடையாதுங்க. ஆபத்து வந்தாலும் தைரியமா முன்னேறி போகணும்னு பரிணாம ரீதியா நம்ம மூளைக்குள்ள செட் பண்ண ஒரு விஷயம். ஆனா பாருங்க, இந்த நவீன உலகத்துல இதே குணம் நமக்கு எதிரா வேலை செய்ய ஆரம்பிச்சிடுது.
அடுத்தது, இந்த ஆப்டிமிசம் பயாஸை விட ரொம்பவே டேஞ்சரான ஒன்னு இருக்கு. அதுதான் சர்வைவர்ஷிப் பயாஸ். இது நம்ம யதார்த்தத்தையே தலைகீழா புரட்டி போட்டு ஒரு தப்பான கண்ணோட்டத்தை நம்ம மனசுல பதிய வைக்கும்.
நாசிம் நிக்கோலஸ் தலேபோட இந்த ஒரு வரி போதும் இந்த பயாஸ் எவ்ளோ பவர்ஃபுல்னு புரிய வைக்க. நாம வெற்றியாளர்களை பார்க்கிறோம், கல்லறைகளை பார்ப்பதில்லை. அதாவது நாம ஜெயிச்சவங்கள மட்டும்தான் பார்க்கிறோம். அந்த வெற்றி பாதைக்கு வர்ற வழியில தோத்து போனவங்கள, அவங்களோட கல்லறைகளை நம்ம கண்ணு பார்க்கறதே இல்ல.
யோசிச்சு பாருங்க, நம்ம பார்க்குற உலகம் எப்படி இருக்கு? சோஷியல் மீடியால ட்ரேடிங் ப்ராஃபிட் ஸ்கிரீன்ஷாட்ஸ், வாடகைக்கு எடுத்த லம்போர்கினியோட போஸ்ட் கொடுக்கறவங்க, ரஜினிகாந்த் மாதிரி சூப்பர் ஸ்டார்ஸ், வைரல் ஆகிற யூடியூபர்ஸ், இவங்கள மட்டும்தானே நம்ம பார்க்கறோம். நம்ம பார்க்கறதெல்லாம் பளபளப்பான வெற்றி மட்டும்தான். ஆனா இந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி தன்னோட மொத்த சேமிப்பையும் இழந்துட்டு அமைதியா இந்த ஆட்டத்தை விட்டு வெளியே போன ஆயிரக்கணக்கான பேரோட கதைகள் இருக்கு. அது நம்ம கண்ணுக்கு தெரியறதே இல்ல. அதனாலதான் வெற்றி ரொம்ப ஈஸியான ஒண்ணுன்னு நம்ம தப்பா நினைச்சுக்கிறோம்.
சரி, நம்ம மூளை தான் நம்மள ஏமாத்துதுன்னு வச்சுக்கலாம். ஆனா கதை இதோட முடியல. புதிரோட கடைசி ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு இப்போ வருவோம். இது நம்மள பத்தி மட்டும் இல்ல, நாம விளையாடுற இந்த ஆட்டத்தோட ரூல்ஸ பத்தியும் தான்.
இந்த சிஸ்டம் பேரு தான் வின்னர் டேக்ஸ் மோஸ்ட் எக்கானமி, அதாவது வெற்றியாளர் அதிகம் பெறும் பொருளாதாரம். இதோட அடிப்படை ரூல் என்ன தெரியுமா? இந்த கேம் எல்லாரும் ஜெயிக்கிறதுக்காக டிசைன் பண்ணப்படல. இங்க டாப்ல இருக்கிற ஒரு சிலர் மட்டும்தான் மொத்த ரிவார்ட்ஸையும் அள்ளிட்டு போவாங்க.
இந்த சிஸ்டம் எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. சினிமா, டாப் ஸ்டார்ஸ் தான் மொத்த வருமானத்தையும் எடுக்கிறாங்க. ஸ்டாக் மார்க்கெட், பெரிய ஃபண்ட்ஸ் தான் லாபத்தை அள்ளுது. Social media, top one percent கிரியேட்டர்ஸ்க்கு தான் எல்லா வியூஸும் போகுது. டெக் ஸ்டார்ட் அப்ஸ், ஸ்போர்ட்ஸ்னு நாம ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற பல ஃபீல்ட்ஸ் இந்த ரூல்ல தான் இயங்குது.
ஓகே, இப்போ புதிரோட எல்லா துண்டுகளும் நம்ம கையில இருக்கு. ஒன்னு நமக்குள்ள இருக்கிற நம்மளோட சைக்காலஜி, இன்னொன்னு வெளியே இருக்கிற இந்த சிஸ்டம். இது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு மோதும் போது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா?
பாருங்க, இந்த மோதல் எப்படி தோல்வியை உருவாக்குதுன்னு. ஸ்டெப் ஒன், நமக்குள்ள இருக்கிற அதீத நம்பிக்கை சொல்லும், போ நீ கண்டிப்பா ஜெயிப்பேன்னு. ஆனா ஸ்டெப் டூ, வெளியே இருக்கிற அந்த சிஸ்டம் ஒரு சுவரா நிக்கும். அது சொல்லும், இங்க ஒரு சிலருக்கு மட்டும்தான் இடம்னு. அப்போ ரிசல்ட் என்ன? ஸ்டெப் த்ரீ, தொண்ணூறு சதவீத நேரம் ஜெயிக்கிறது அந்த சிஸ்டம் தான்.
ஆனா இத புரிஞ்சுக்கிறதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்னன்னா, இது உங்களோட தனிப்பட்ட தோல்வி கிடையாது. இது அந்த ஆட்டத்தோட இயல்பே அப்படிதான். இது உங்க மேல தப்பு இல்ல, நீங்க விளையாடுற கேமோட ரூல்ஸே அப்படிதான். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்களே குறை சொல்லிக்கிறத நிறுத்திடுவீங்க. அதுவே ஒரு பெரிய விடுதலை தானே?
ஆனா தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. இங்கதான் உண்மையான சேலஞ்சே இருக்கு. அறிவு மட்டும் பத்தாது. நம்ம மனசு சொல்றதுக்கு எதிரா, நம்மளோட சொந்த பயாசுக்கு எதிரா செயல்படுறதுக்கு ஒரு ஒழுக்கம் வேணும். அதுதான் உண்மையான சேலஞ்ச். உங்க மனசு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு பேராசைப்படும் போது உங்க ரூல்ஸ் போதும் இப்ப வெளியே வான்னு சொன்னா அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றீங்கல்ல, அதுதான் உண்மையான திறமை.
ஆக கடைசியா நாம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். நீங்க விதிவிலக்காக மாறலாம், ஆனா அந்த விதியை முழுசா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான். அதாவது நீங்க அந்த பத்து சதவீதத்துக்குள்ள போகணும்னா முதல்ல அந்த தொண்ணூறு சதவீதம் பேர் ஏன் தோக்குறாங்கங்கிற விதியை நீங்க முழுசா புரிஞ்சுக்கணும். அதுதான் ஜெயிக்கிறதுக்கான முதல் படி.
போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க வேலை செய்யற ஃபீல்டுலயோ இல்ல நீங்க போகணும்னு ஆசைப்படுற ஃபீல்டுலயோ இந்த வின்னர் டேக்ஸ் மோஸ்ட் சிஸ்டம் இருக்கா? ஒருவேளை இருந்தா அந்த ஆட்டத்தோட உண்மையான ரூல்ஸை புரிஞ்சுக்கிறது உங்களோட ஸ்ட்ராட்டஜியை எப்படி மாத்தும்? யோசிச்சு பாருங்க.